virudhunagar மாவட்டம் அருப்புக்கோட்டையில் அரசின் கட்டுப்பாடுகளை மீறி பிற்பகல் பனிரெண்டு மணிக்கு மேல் செயல்பட்ட கடைகளை பூட்டு போட்டு பூட்டி உரிமையாளர்களை வருவாய்த்துறையினர் எச்சரித்தனர். தமிழகத்தில் அதிகரித்து வரும் கொரோனா கட்டுப்படுத்த தமிழக அரசு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. அதன்படி பிற்பகல் பனிரெண்டு மணி வரை பலசரக்கு மற்றும் காய்கறி கடைகள் மட்டும் இயங்கலாம், பிற கடைகள் இயங்க அனுமதி கிடையாது. இந்நிலையில் அருப்புக்கோட்டையில் பெரும்பாலான கடைகள் திறந்திருந்தன. வட்டாட்சியர் ரவிச்சந்திரன் தலைமையிலான வருவாய்த்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்ட நிலையில் கட்டுப்பாடுகளை மீறி பிற்பகல் பனிரெண்டு மணிக்கு மேல் இயங்கிய கடைகளை பூட்டு போட்டு பூட்டி உரிமையாளர்களை எச்சரித்தனர். இதில் பலசரக்கு கடைகள், லேத் பட்டறைகள், பெட்டி கடைகள் உள்ளிட்ட கடை உரிமையாளர்களிடம் வருவாய்த்துறையினர் தொடர்ந்து அரசின் கட்டுப்பாடுகளை மீறி செயல்பட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தனர்.
சார் இங்கே சார் இல்லை சார், வீடியோ எடுங்க தயவுசெய்து சார். சார், எங்கள் வீட்டுக்காரர் வருவார் சார், கொஞ்சம் கூட்டத்தில்.
காலையில் கேளுங்க. நீங்க என்ன நீங்க இது பண்ணிட்டு இருக்கீங்க, எங்கிட்ட காது தர சாவி எழுதி கொடுத்துட்டு நீங்க வாங்கி உங்களை திருத்த முடியாது. நீங்க பார்த்து கதவை போட்டு எதுக்கு திருத்தணும்? இந்த மக்கள் நல்லா இதான் சொல்றாங்க.
எங்க கடைக்காரங்க கடைக்காரங்க
என்ன
எதுக்கு
அரசு அரசு கேட்க மாட்டீங்க?
கிளம்புங்க கிளம்புங்க.
அது மாஸ்க் போடுறது கிடையாது.
இல்லைங்கய்யா, மாஸ்க் போட்டு
அது உங்க மாதிரி தொழிலுக்கு மாஸ்க் கம்பல்சரியா வேணும்.
இல்லை, கம்பல்சரியா போ போட்டுக்காங்க.
மாஸ்க் போடுற அது நான் நீங்க மட்டும் கடை நடத்தணுமா?
இல்லைங்கய்யா, நான் போட்டுக்கிறேங்க.
எதுக்கு கடையை திறந்து வச்சீங்க? அது மாதிரி சொல்லுங்க.
இல்லைங்க, சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் இருக்கலாம்னு நினைச்சேன்.
நீங்களா வச்சுட்டீங்களா?
இல்லைங்கய்யா,
இப்ப நான் உங்களை ஐயாயிரம் ஃபைன் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
இல்லை ஐயா, எங்களுக்கு தெரியாது. சாயங்காலம் ஒருத்தர் இல்லைங்கய்யா, ஒருத்தர் சொன்னாரு சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் நீங்கள் வேலை.
என்ன தெரியாது? அவர் வந்து ஐயாயிரம் ஃபைன் கட்ட சொல்லுங்க. அப்ப அவர் ஒன்னால ஐயாயிரம் நான் ஃபைன் கட்டுறேன்னு சொல்லுங்க.
சரி சார், இப்போ கிளம்புங்க.
எடுத்து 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 எடுத்து.